இன்றைக்கி நம்ம பாலக் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு பாலக்கீரை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பாலக்கீரை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கீரை வேகட்டும். கீரை இந்த அளவுக்கு வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு கீரை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாலக் பன்னீர் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கம், பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்சு அரைச்ச பாலக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கீரை வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும் நல்லா. பத்து முந்திரி பாலில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இரநூறு கிராம் பன்னீர் சுட தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம். இந்த மாதிரி சுட தண்ணியில் போட்டு வந்தீங்கன்னா பன்னீர் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ண பன்னீர் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். பன்னீர் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடலாம். முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி அரைக்கும் போது ரெண்டு பன்னீர் துண்டு சேர்த்து அரைங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். சூப்பராக palak paneer ready. Stove off பண்ணிடலாம். பாலக் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.